Hi 360 Tamil viewers, welcome to the Rusi program. இப்போ நான் எங்கே இருக்கேன்னா rock stone the ice cream factory அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் இருக்கேன். இது எங்கே இருக்குன்னா நம்ம நவ இந்தியா பக்கத்தில் இந்த ice cream பார்லர் இருக்குது. அப்படி என்னடா புதுசாக ice cream வெரைட்டி எல்லாம் இருக்கும் அப்படிங்கிற நம்ம உள்ளே போய் செக் பண்ண போகிறோம். கண்டிப்பாக வாங்க உள்ளே போகலாம். ஹாய் வியூவர்ஸ், இப்போ வந்து நான் rock stone the ice cream ஃபேக்ட்ரிக்குள்ளே தான் இருக்கேன். இப்போ என்ன flavour of ice cream make பண்ண போகிறாங்கன்னு அவங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஹாய், உங்கள் நேம்?
ஹாய் சார், ரமேஷ்.
ரமேஷ். ஓகே, இப்போ என்ன ஃப்ளேவர் வந்து நீங்கள் மேக் பண்ண போகிறீங்க ice cream?
நம்ம வந்து butterscotch and caramel flavour ice cream எடுக்க போகிறோம். அதை எடுத்து ஸ்டோனில் போட்டு லைவாக நம்ம ரோஸ்டட் ஆல்மண்ட், கேஷ்யூ அதெல்லாம் போட்டு இப்போ மிக்ஸ் பண்ணி அந்த ஃப்ளேவர் பண்ண போகிறோம்.
Hi viewers, ice cream ready ஆயிடுச்சு. ice cream பார்க்குறக்கே எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ நான் என்ன ஃப்ளேவர் சாப்பிட போகிறேன்னா டாக்டர்ஸ் நட், அந்த ஃப்ளேவர் தான் இப்போ சாப்பிட போகிறேன். இதில் கேஷ்யூ நட்ஸ், அப்புறம் வந்து சாக்கோ ஸ்டிக்ஸ் அந்த மாதிரி நிறையா பண்ணி கொடுத்துருக்காங்க. மேக்கிங்கே செம்மையாக இருந்துச்சு. ஜக்லிங் எல்லாம் பண்ணி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நிறையா ice cream பார்லர் போனால் வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு ice cream வைப்பாங்க. இவங்க வந்து மேக்கிங்கே எல்லாம் வந்து சூப்பராக காமிச்சாங்க. இப்போது நம்ம டாக்டர்ஸ் நட்ஸ் சாப்பிட்டு நான் உங்களுக்கு ரிவ்யூ பண்ண போகிறோம். வெயிட் பண்ணுங்கள்.
சூப்பராக இருக்குங்க ice cream. யாருக்கு தான் ice cream பிடிக்காது இல்லையா? அதுவும் இல்லாமல் இந்த கேஷ்யூ இதெல்லாம் போட்டு டாக்டர்ஸ் நட்ஸ் அப்படிங்கிற ஒரு புது ஃப்ளேவர் அவங்க கொடுத்துருக்க பவுல் இதாக இருக்கட்டும், அவ்வளோ சூப்பராக இருக்குது. மறக்காமல் rock stone the ice cream ஃபேக்ட்ரிக்கு விசிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி டேஸ்டியான ஐஸ்கிரீமை, ஹெல்த்தியான ஐஸ்கிரீமை சாப்பிடுங்க. ஹாய் வியூவர்ஸ், இப்போ வந்து rock stone the ice cream factory ஓனரை தான் மீட் பண்ண போகிறோம். இந்த ஷாப்போட யூனிக்னஸை பற்றி அவர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹாய் சார், உங்கள் நேம்?
I'm Prabhakar.
எவ்வளோ sir start பண்ணீங்க?
So இந்த Rockstone ice cream factory about 2.5 years back நாங்கள் ஸ்டார்ட் பண்ணாங்க. எங்களோட ஃபஸ்ட் பிரான்ச் வந்து சாய்பாபா காலனி NSR ரோட்டில் இருக்குது. ஸோ இந்த பிரான்ச் நவஇந்தியா பிரான்ச் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 1 இயர்க்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ எங்களோட third branch also Saravanampatti near Kumaraguru college பக்கத்தில் வந்து ஒரு அவுட்லெட், ஒரு சின்ன அவுட்லெட் பண்ணியிருக்கோம். ஸோ எங்களோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா it's a super premium ice creams. இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா நம்பர் 2 அப்படின்னு சொல்லலாம். One of the best ice cream. Our cream content எல்லாமே பார்த்தீங்கன்னா மோர் தென் 14-15% இருக்கும். ஸோ இந்த குவாலிட்டி ஆஃப் ஐஸ்கிரீம்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஃபியூ பிளேயர்ஸ் தான் வந்து இந்தியாவில் பண்ணிகிட்ருக்காங்க. அதில் we are one among the top, I mean, ice creams providers. So எங்களோட ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஸ்டோரில் வந்துட்டு ஐஸ்கிரீம்ஸ் மட்டும் இல்லாமல் ஐஸ்கிரீம் கேக்ஸ் பண்ணுறோம். திக் சேக்ஸ். திக் சேக்ஸ் அப்படின்னா it's really thick shake, you won't get outside this kind of shake. அந்த மாதிரி ரொம்ப ஒரு திக் சேக்ஸ் பண்ணுறோம். ஃபலூடாஸ் எல்லாமே இருக்குது. ஸோ ஐஸ்கிரீமில் வந்து நீங்கள் என்ன மாதிரி வெரைட்டிஸ் கேட்டாலும் we can do. So இந்த ஐஸ்கிரீம் வந்து ஸ்டோனில் போட்டு 2 ice cream or 3 ice creams with toppings mix பண்ணி கொடுக்குறது தான் எங்களோட ஸ்பெஷாலிட்டி. எங்கள்கிட்ட வந்து almost 30 verities of ice creams இருக்குது. ஒரு 45 verities of toppings இருக்குது. கஸ்டமர்ஸ் வந்து can choose their own ice cream mixing. அதுதான் நாங்கள் வந்து மெயினாக வந்து சஜஸ்ட் பண்ணுறது, make your own concept. So எங்களோட ஸ்டாண்டர்ட் மெனு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களோட மெனு கார்டில் இருக்குது. ஸோ இதில் வந்து ஒரு 50 to 60 varieties கொடுத்துருக்கோம். இன் அடிஷன் டு that கஸ்டமருக்கு என்ன பிடிக்கும், என்னென்ன காம்பினேஷன் வேணுமோ anything they can choose. So we have given the freedom to customer. So இதை வந்து பார்த்தீங்கன்னா கோன் ஆர் கப்பில் வந்து சர்வ் பண்ணுறோம். With waffle cone or waffle கப்பில் வந்து சர்வ் பண்ணுறோம். Medium, small, medium and family cups இதை இந்த ப்ரொவிஷன்ஸில் கொடுக்குறோம். ஸோ Online ஆர்டர்ஸும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். மெயினாக வந்து எக்ஸ்க்ளூசிவ் பார்ட்னர் வந்து ஸ்விக்கி தான் பண்ணிகிட்ருக்காங்க. இன் அடிஷன் வந்து பர்த்டே பார்ட்டிஸ்லாம் வந்து நிறையா வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ கேக்ஸ் நாங்கள் கொடுக்குறோம், ஐஸ்கிரீம்ஸ் நாங்கள் கொடுக்குறோம். நியர்பை எங்களோட இத்தாலியன் ரெஸ்டாரண்ட் இருக்குது. So pizza, pasta kind of திங்ஸும் we are also providing. So இங்கே வர கஸ்டமர்ஸ் வந்து ஒரு பார்ட்டின்னு வந்தாங்கன்னா they can get the entire menu from ice cream, cake to food, then dessert, even so entire thing they can get it. நம்மளோட இடத்துலையே கிடைக்கும். They will satisfied. So we are getting more and more crowd. So டெஃபினட்டாக it's one of the best place to come and enjoy your time, your birthday or any your free time.
இதில் வந்து no doubt even our taste also very good. இதை வந்து நான் சொல்லலை, எங்களோட கஸ்டமர்ஸ் வரவங்க சொல்கிறது தான் வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன்.
சார், இப்போ வந்து பர்த்டே பார்ட்டி அந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்லாம் சொன்னீங்க. நீங்கள் அவுட்டோர் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி ஏதாவதுக்கு நீங்கள் ப்ரொவைட் பண்ணுறீங்களா?
எங்களோட ஸ்பெஷாலிட்டியே பார்த்தீங்கன்னா அவுடோர் ஃபங்க்ஷன்ஸில் with live cold stone counter, live ice cream counter. இங்கே எப்படி சர்வ் பண்ணுறோமோ, ஜக்லிங் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுறோமோ அதே ஸ்டைலில் வந்து அவுடோர்லேயும் நாங்கள் பண்ணுறோம். We have ஒரு 10 ice cream ஸ்டோன்ஸ் வச்சுருக்கோங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு 15,000 crowd at a time within span of 3 hours வரைக்கும் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஈவன் 50 நம்பர்ஸ் ஆஃப் க்ரௌட்லேருந்து 50 நம்பர்ஸ் ஆஃப் பேக்ஸ்லேருந்து 15,000 வரைக்கும் வந்து we have the facilities and capacity. டெஃபினட்டாக வந்து அவுடோர் ஃபங்க்ஷன் வந்து we ready to enjoy and do that outdoor functions. So உங்களோட சின்ன சின்ன விசேஷங்களாக எதுவாக இருந்தாலும் கூட தாராளமாக எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் வந்து உங்களுக்கு பண்ணி தருவோம்.
இப்போ வந்து rock stone the ice cream factory வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்கு, அதோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக வந்து சார் இப்போ நம்மளுக்கு சொல்லுவார், கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ நம்ம இருக்கிற ஸ்டோர் வந்து பார்த்திங்கன்னா அவினாசி மெயின் ரோடில் நவிண்டியா பஸ் ஸ்டாப் ஜஸ்ட் பேக் சைடில் இருக்குது. இந்த பில்டிங் பேர் may flower வெலான்சியா. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோட்டில் தான் இருக்குது, ஹைவேலேயே இருக்குது. முன்னாடி வந்து ஒரு பெரிய கார்டன் இருக்குது. Outside we have a garden seating. So நீங்கள் எவ்வளோ பேர் வேணாலும் வந்தாலும் we can accommodate. Maybe around 50 கூட வந்து ஈஸியாக வந்து அகாமடேட் பண்ண முடியும். ரொம்ப ஒரு நல்ல ஆம்பியன்ஸ். விசிட் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.
Sir, ice cream cakes அப்படின்னு சொன்னீங்களா, அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் சார்.
நம்ம ஸ்டோரில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ice cream கேக்ஸ்ன்னு நான் சொன்ன பர்த்டே பார்ட்டிஸ்க்கு அதை வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். கஸ்டமைஸ்டு ice cream கேக்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் வேறு யாருமே பண்ணுறதில்ல. ஸோ நம்ம மட்டும்தான் பண்ணுறோம். ஸோ ரொம்ப உங்களோட யூனிக் டிசைன்ஸ், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த பிக்சர்ஸ் கொண்டு வந்து கொடுங்க, அந்த டிசைன் கொடுங்க. We will make that cake as per your taste. So அந்த மாதிரி பண்ணி தரலாம். So it's a 2 layer ice creams with 3 layers of cakes, அதுதான் வந்து காம்பினேஷன். ஸோ அதில் வந்து 2 லேயர்ஸில் வந்து you can choose your ice cream. So அந்த ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுக்குறோம். மேக் your own cake அப்படிங்கிறது வந்து எங்களோட கான்செப்டாக வச்சுருக்கோம். ஸ்டாண்டர்ட் கேக்ஸும் இருக்கும், மேக் your own கேக்ஸும் இருக்கும். நீங்கள் ஒரு 2 டேஸ் இன் அட்வான்ஸாக வந்து நீங்கள் எங்களுக்கு ஆர்டர் பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை விட பெட்டராக எங்களால் பண்ணித்தர முடியும். அதுதான் எங்களோட ஸ்பெஷாலிட்டியாக நான் சொல்கிறேன்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் செட்டப்பெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ப்ளசண்ட்டாக சூப்பராக இருக்குது சார். எப்படி சார் இங்கே ஐஸ்கிரீம்ஸோட ரேட் எப்படி, நீங்கள் பார்ட்டி கேக்ஸ்க்கெல்லாம் கொடுக்குறேன் அப்படிங்கிறீங்களா, அதோட காஸ்ட்டெல்லாம் எப்படி சார் ப்ரொவைட் பண்ணுறீங்க?
ஸோ நம்மளோட ஸ்டோர் வந்து ரொம்ப ஹைஃபையாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா எல்லா தரப்பு மக்களும் வந்து இங்கே வந்து என்ஜாய் பண்ணும் அப்படிங்கிறது எங்களோட கான்செப்ட்டுங்க. ப்ரைஸ் வந்து ரொம்ப ஒரு மீடியம் ப்ரைஸ் தான் இருக்குது, ரொம்ப ஹையெல்லாம் கிடையாதுங்க. It's average. ஒரு ice cream stall போய் வெளியில் போய் என்ன சாப்பிட்டீங்கன்னா என்ன ப்ரைஸ் வருமோ அதே ப்ரைஸில் தான் வச்சுருக்கோம். Very nominal price. Almost last 3 இயர்ஸாக வந்து எந்த ஒரு ஹைக்கும் இல்லாமல் வந்து அதே ப்ரைஸில் மெயின்டைன் பண்ணுறோம். நீங்கள் இந்த மெனு கார்டு பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா chocolate creations, nutty creations, fruit creations அப்படின்னு ஒவ்வொரு டாப்பிக்லேயும் வந்து சில மெனுஸ் கொடுத்துருக்கோம். இது வந்து ஸ்டாண்டர்டாக நாங்கள் டிசைன் பண்ணி வச்சுருக்கிற மெனு. ஸோ இது போக உங்களுக்கு எந்த மாதிரியான ஐஸ்கிரீம்ஸ் வேணும் அப்படிங்கிறது 2 ice creams with 3 toppings வந்து it's allowed இன்னும் ஒன் பர்டிகுலர் ஸ்கூப்.
Particular serving. So நீங்கள் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் அடிஷ்னலாக வேணும் அப்படிங்கும்போது அதுக்கு ஒரு மினிமம் அடிஷ்னல் காஸ்ட் மட்டும்தான் ஆட் ஆக போகுது. So you can enjoy your ice cream with our various toppings and various combination of ice creams. So டெஃபினட்டாக வந்து நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா you won't go to anywhere else. அது வந்து என்னோட கண்டிப்பாக வந்து எங்கள்கிட்ட வர கஸ்டமருடைய ஃபீட்பேக் வச்சு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அதே மாதிரி பார்ட்டிக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களோட ஸ்டாண்டர்ட் கேக்ஸ் இருக்குது. ஹாஃப் கேஜியிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். Even half KG, 1 kg, 2 kg அந்த மாதிரி ஸ்டாண்டர்ட் கேக்ஸ் இருக்குது. ஈவன் வந்து நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணும்போது அந்த டிசைன் தகுந்த மாதிரி ஒரு மினிமல் சார்ஜஸ் தான் நாங்கள் பண்ண போகிறோம் கஸ்டமைசேஷனுக்கு. நீங்கள் கேக் கட் பண்ணிக்கலாம். தென் உங்களோட ஐஸ்கிரீம்ஸ் என்ன வேணுமோ நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அல்லது நீங்கள் முன்னாடியே வந்து ஒரு 20 பேர் 30 பேர் அந்த மாதிரி வர்றீங்க அப்படின்னா we will give உங்களுக்கு வந்து ஒரு கஸ்டமைஸ்டு ப்ரைஸ் கொடுத்துருவோம் பர் ஹெட் எவ்வளோ அப்படின்ட்டு. அதில் என்னென்ன மெனு அப்படிங்கிறது you can choose. எங்களோட இத்தாலியன் ரெஸ்டாரண்ட்டும் அட்ஜசண்ட்டாக இருக்குது. அதில் இருக்கிற மெனு நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா ஸோ உங்களுடைய பட்ஜெட் தகுந்த மாதிரி we will design and give you a menu. கண்டிப்பாக வந்து நீங்கள் வர்றவங்க வந்து ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக போக முடியும். அதில் வந்து no doubt. You can come and enjoy.
Hi viewers, Rock Stone the ice cream ஃபேக்ட்ரியோட full details sir இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். நிஜமாக சொல்கிறேன், இல்லை உள்ளே வந்து இன்டீரியர் ஆகட்டும் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் ப்ளசண்ட்டாக இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ice cream மட்டும் இல்லாமல் உங்களோட என்ஜாய்மெண்ட்டும் கண்டிப்பாக இவங்க நம்மளுக்கு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோ பார்க்குறவங்க 360 தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
கண்டிப்பாக 360 Tamil சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் ஸ்டோருக்கு வாங்க, வந்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.
சிறப்பான தரமான சம்பவங்களை இனிமேதான் பார்க்க போறேன்.